இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 1:6 நாம் இப்படி வாசிக்க முடியும். கர்த்தர் நீதிமான்களின் வழிகளை அறிந்திருக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தையை தேடி வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் நீதிமான்களை தேடுகிறார். நீதிமான் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவமற கழுவப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் நீதிமான், விசுவாசித்தவன் நீதிமான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி பார்க்கிற அனுபவத்திலே நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்த்து அவருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது நம்மை குறித்து வேதம் சொல்லுகிறது நீதிமான் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். சங்கீதம் 1 நாம் வாசிக்கின்ற பொழுது துன்மார்க்கருடைய வழி, நீதிமான்களுடைய வழி, இருவிதமான மனிதர்களை குறித்து சங்கீதம் 1 மிக தெளிவாக பேசுகிறது. ஒருவேளை இதிலே கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் பரிசுத்தவான்களாய் பரிசுத்தவாட்டிகளாய் வாழ வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நான் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் வாழுகின்ற பொழுது கர்த்தர் உங்கள் வழிகளை அறிந்திருக்கிறார் என்று பரிசுத்த வார்த்தையிலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். யோபு 17:9 நாம் வாசிக்கின்ற பொழுது நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. சுத்தமான கைகள் உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான் என்று யோபுவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் 34:15 நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, நீதிமான்களின் கூடாரத்தில் கம்பீர சத்தம் உண்டு, நீதிமான்களின் கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு என்பதை நாம் பரிசுத்த வார்த்தைகளின் மூலமாய் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய பார்வையிலே நாம் நீதிமான்களாய் வாழும்படியாய் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த எண்ணத்திலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக நாம் நீதிமான்களாய் வாழுகின்ற பொழுது கர்த்தர் நம்முடைய வழிகளை, கர்த்தர் நம்முடைய யோசனைகளை, கர்த்தர் நம்முடைய நினைவுகளை நன்றாய் அறிந்திருக்கிறார். அவர் நம்மீது கண்ணோக்கமாயிருந்து நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அப்படியே விசுவாசித்தான். அது நீதியாக எண்ணப்பட்டது. கர்த்தர் ஆபிரகாமின் மீது கண்ணோக்கமாயிருந்து அவனை பலுகவும் பெருகவும் பண்ணினார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எசேக்கியா தீர்க்கதரிசி, எசேக்கியா ராஜா கர்த்தரை நம்பி கர்த்தரையே சார்ந்து காணப்பட்டபடியினாலே, அவன் கர்த்தருடைய பார்வையிலே செம்மையானவைகளை செய்தபடியினாலே, கர்த்தருக்கு முன்பதாக நீதிமானாய் வாழ்ந்தபடியினாலே, அவன் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலம் ஆயிற்று என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே ஒவ்வொரு நாளும் அவருக்கு முன்பதாக நீதிமான்களாய் காணப்படுவோம். நம்முடைய வழிகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்கள் மேல் கர்த்தர் கண்ணோக்கமாயிருக்கிறார். அவர் உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பாவமும் அக்கிரமமும் பெருகி கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே நாங்கள் உமக்கு முன்பதாக பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக, உத்தம இருதயம் உடையவர்களாக காணப்பட ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். யாரெல்லாம் நீதிமான்களாய் காணப்படுகிறார்களோ அவருடைய கூடாரத்திலே ரட்சிப்பின் கம்பீரம் சத்தம் பலமாய் காணப்படவும், ஆண்டவரே உம்முடைய வழிகளிலே பலத்திருக்கவும் பரிசுத்த ஆண்டவர் அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். நீதிமான்களின் வழியை நீர் அறிந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியே ஒவ்வொரு நீதிமான்களையும் கர்த்தர் பலுகவும் பெருகவும் பண்ணும்படியாய் உம்முடைய சமூகத்துல வேண்டுகிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும். நீதியாய், நேர்மையாய், உத்தமமாய் வாழ ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. அது நிமித்தமாய் குடும்பத்திற்கும் தேசத்திற்கும் சேமம் உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.